லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளம் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாள் பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம், எட்நூத்தி எண்பத்தி நாலாவது பெரிய திருமொழி பாசுரம், திருமாலிருஞ்சோலை பாசுரத்திலே இது பதினாலாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிமுலோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை தீர்த்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி எண்பத்தி நாலாவது பெரிய திருமொழி பாசுரம். சிங்கம் அது ஆய் அவுணன் திரள் ஆகம் முன் தீண்டு உகந்த பங்கைய மாமலர் கண் பானை கண்பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன் மாமுகில் சேர் திருமாலிருஞ்சோலை நின்ற நங்கள் பிரானையின் இன்று நணுகும் கொல் என் நன்னுதலே. தன்னுடைய பெண் அந்த பெருமாளை சேர்ந்து விட்டாளா என்று ஏக்கத்தோடு கேட்கிற பாசுரம். சந்திர மண்டலம் வரைக்கும் உயர்ந்து நிற்கக்கூடிய மரங்கள், முகில் என்கிற சொல்லக்கூடிய சந்தன மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலையில் இருந்த நங்கள் பிரான் என்னுடைய தலைவன், அவனை இன்று என்னுடைய பெண் சந்தித்திருப்பாளா, ஆசி பெற்றிருப்பாளா, அவனோடு கூடி மகிழ்ந்திருப்பாளா என்று கேட்கிற பாசுரம். எப்படிப்பட்ட பெருமாள்? முன்னொரு காலத்திலே நரசிம்ம அவதாரம் எடுத்து பெரிய மார்பை உடையவன், பலமான மார்பை உடையவன், வளமான மார்பை உடையவன் என்று சொல்லக்கூடிய இரண்டினுடைய மார்பை தன்னுடைய நகங்களால் கீண்டி சந்தோஷப்பட்டவன். பிரகலாதனுக்காக அவனுடைய தகப்பனான இரண்யனை வதம் செய்தவன். தன்னுடைய பக்தனை ஒருவன் துன்புறுத்துகிறான் என்றால் அவனை நான் அழிப்பேன் என்கிற சபதத்தின் காரணமாக, அவனுடைய விரதத்தின் காரணமாக இரண்யனை அழித்தவன். அப்படிப்பட்டவன் நரசிம்ம அவதாரம் எடுத்தவன் தான். அழகான தாமரை மலர் போல் கண்ணை உடையவன். அவன் என்னுடைய தலைவன், பரம் சுடராய் இருக்கக்கூடியவன். பரன் என்பதும் பரம் சுடர் என்பதும் ஒரே அர்த்தத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் சற்றேறக்குரிய ஒரே பொருளை தான் தருகிறது. இருந்தால் கூட பரன் என்பதற்கு எல்லோரிலும் மேம்பட்டவன் என்ற பொருள், எளியனாம் தன்மை உடையவன் என்றும் ஒரு பொருள். பரம்ஜோதி என்பதற்கு நீக்கமற நிறைந்திருக்கிற ஜோதி சுரூபமானவன் என்று வேதங்களிலே சொல்லப்பட்டிருப்பதனாலே பரன் என்பதும் பரம்ஜோதி என்பதும் ஒரே பொருளை தந்தாலும் பெருமாளுடைய பெருமையை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, எனக்கும் அவன் பரன் என்றால் நங்கள் பிரான் என்றும் நன்னுதல் எனும் கூறுவதும் பெருமாளிடத்திலே தாய் தன் மகளிடத்தும் ஒரே போல பாசத்தை கொண்டிருக்கிறாள் என்பதை விளங்குமாறு செய்கிற வார்த்தை. தன் தனக்கு மகள் மட்டும் முக்கியமல்ல, பெருமாளும் தனக்கு வேண்டியவர் தான் என்று உணர்த்துவதான வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். ஆக நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை கொன்ற பெருமாள் தான், தாமரை மலர் கண்ணன் தான், எல்லோருக்கும் மேம்பட்டவன் தான், ஜோதி சுரூபமாக வேதத்தால் சொல்லப்பட்டிருப்பவன் தான். இங்கே திருமாலிரும் சோலையிலே வானளாவி உயர்ந்து நிற்கிற வானளாவி உயர்ந்து நிற்கிற மரங்கள் நிறைந்த சோலைகளை உடைய திருமாலிருஞ்சோலையுடைய பெருமான் அழகிய நெற்றியை பொருந்திய என்னுடைய மகள் அவனை சேர்ந்து இன்பம் அடைந்தாளா என்று சொல்லி தாயாக தன்னுடைய மகளில் பெருமாளிடம் சேர்ந்தாளா என்ற ஐயத்தை விளக்குகிற மாதிரி இருக்கிற இன்னொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சிங்கமது ஆய் அவுணன் திரள் ஆகம் முன்கீண்டு உகந்த பங்கைய மாமலர் கண் பரனை எம் பரஞ்சுடரை, திங்கள் நன் மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ற நங்கள் பிரானை இன் நறு நனுங்கொல் என் நன்னுதலே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.